நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று மாதத்தினுடைய இந்த முதல் நாளில் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க ஆவலோடு அவர் திருமுன் வீற்றிருக்கிற உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். யோபு நூலிலிருந்து நமக்கு ஒரு வார்த்தை அருளப்படுகிறது. இன்று தாய் திரு அவை குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் திருநாளை கொண்டாடி மகிழ்கிறது. எல்லா சூழலிலும் ஆண்டவரை பற்றி கொண்ட இந்த அன்பு மகளைப் போல நாமும் நம்முடைய வாழ்வில் ஆண்டவரை பற்றி கொள்ள உதவி கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
இன்றைய நாளில் திருப்பாடல் 88 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. பல வேளைகளில் நாம் மன்றாடி புலம்புகிறோம். கடவுளுக்கு முன் நம் மன்றாட்டு ஏறெடுக்கப்படுகிறதா, அது கடந்து செல்கிறதா என்கிற ஐயம் நம்முடைய இதயத்தை ஆட்டி படைக்கிறது. ஆண்டவர் இதோ நம்முடைய மன்றாட்டை கேட்கிற, கவனமுடன் கேட்கிற நல்ல தந்தையாக இருக்கிறார். ஆகவே இந்த நல்ல தந்தையை புகழ்ந்து பாடி போற்றுவோம்.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
இன்றைய வார்த்தைகள் சொல்லுகிறது, ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர், காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர், உமது சினம் என்னை அழுத்துகிறது, உம் அலைகள் அனைத்தும் என்னை வருத்துகின்றன என்ற வார்த்தைகள்.
இதோ ஒருவேளை கடவுள் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்கிற கலக்கத்தில் இருக்கிற மகனே மகளே, கடவுள் நம்மை கைவிடுவதில்லை. அவர் புதிய ஆற்றலோடு நம்மை மீண்டும் எழுப்புகிறார். இதோ என் பிள்ளைகளுக்கு ஆறுதல் கூறுங்கள், கனிமொழி கூறுங்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவர் இதோ இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த நாள் புதிய நாளாக உனக்கு அமையும். ஆண்டவர் நானே உன்னை ஆட்சி செய்கிற தேவன் என்று வெளிப்படுத்துகிற அந்த தெய்வத்தை ஆராதித்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
நம்முடைய உள்ளம் இறந்தோருடைய மனநிலைக்குள்ளே ஒருவேளை கடந்து செல்லலாம். இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன், கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போல் ஆனேன் என்கிற அந்த மனநிலை, கடந்த மாதத்தில் ஏற்பட்ட கசப்புகள், தோல்விகள் உங்களை ஆட்டி படைத்திருக்கலாம். இதோ ஆண்டவர் எல்லாவற்றையும் நான் புதியனவாக்குவேன் என்கிற வார்த்தையின்படி உங்கள் மத்தியில் கடந்து வருகிறார். புதிய ஆசீர்வாதம் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிற அந்த மகிழ்ச்சியை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த புதிய மாதமும் இந்த புதிய செயல்களும் எங்களுக்கு ஆறுதலை தருவதாக. இதோ உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் துவங்கி இருக்கிற இந்த மாதம் புதிய ஆற்றலோடு எங்கள் வாழ்விலே நிறைவை தர மன்றாடுகிறோம். எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும். உம்முடைய பேரிரக்கம் எங்களை தாங்குவதற்காக நன்றி செலுத்தி துதிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.